ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's home style. இன்னைக்கு வீடியோவில் நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அதி அற்புதமான முருகரோட பதிகம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்க வீடியோவை இதோட ஸ்கிப் பண்ணிட்டு அது என்ன பதிகம் அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத நான் பார்க்குறேங்க. என்னுடைய வீடியோஸ்க்கு வர எல்லா கமெண்ட்ஸ்க்குமே நான் ரிப்ளை கொடுப்பேங்க. ஒரு கமெண்ட் கூட மிஸ் ஆகாது. ஸோ எத்தனை பேர் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. அது என்ன பதிகம் அப்படின்னா வேல்மாறல் தாங்க. வேல்மாறல் படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் அப்படின்றது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மைகள்லாம் இருக்குங்க. இப்போ வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னா நல்லா படிக்க தெரிஞ்சவங்க, மனப்பாடமாக தெரிஞ்சவங்க ஒரு ஆஃப் அன் ஹவர்ல சொல்லிடுவாங்க. ஓரளவுக்கு பார்த்து படிக்க தெரிஞ்சவங்க ஒரு முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷம் வரையும் ஆகுங்க. ஆனால் சுத்தமாகவே படிக்க தெரியாது, இதுவரை வேல்மாறலே படிச்சதில்லை, புதுசாக தான் படிக்க போகிறோம் அப்படின்னா எந்த பிழையும் இல்லாமல் படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது ஆகுங்க. எல்லாராலையுமே இப்போ வந்து ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேல்மாறலை படிக்க முடியுமா அப்படின்னா நாம் இருக்கிற இந்த அவசர உலகத்தில் அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மூணு வரியை மட்டும் சொன்னால் போதுங்க, வேல்மாறல் முழுவதும் படித்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேல்மாறல்ல இந்த மூணு வரியை மட்டும் சொல்லுங்க, எப்படியாப்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே கண்டிப்பா தீருங்க. வினைகள் அனைத்தையுமே தீர்த்து ஒருத்தருடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய அதி அற்புதமான ஆற்றல் படைத்த முருகன் பதிகம் அப்படின்னா அது வந்து வேல்மாறல் தாங்க. இந்த வேல்மாறல் பதிகத்தை முழுவதும் படிக்க முடியாதவங்க இந்த குறிப்பிட்ட மூன்று வரிகளை மட்டும் சொல்லி வழிபடுறதுனால முருகனோட அருளால அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? கண்டிப்பா முடியுங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அதுல பல பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் தீரவே தீராதா? வாழ்க்கை ஃபுல்லாவும் இப்படி நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா? இதுக்கு முடிவே கிடையாதா அப்படின்னு மனசுல குமுறிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வேல்மாறல் பதிகத்துல இருக்கிற இந்த நாலு வரியை மட்டும் தினமுமே சொல்லிட்டு வந்தா போதுங்க. சீக்கிரத்திலே நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் தீருவதற்கான வழியாவது கண்டிப்பா நமக்கு முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த பதிகங்கள்ல ஒண்ணுதான் வேல்மாறல் மகாமந்திரம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால இயற்றப்பட்டதுதான் இந்த வேல்மாறல்ங்க. அருணகிரிநாதர் இயற்றிய பதினாறு பாடல்கள் கொண்ட வேல் வகுப்பு அப்படின்ற பதிகத்தை முன்னாடி பின்னாடி இது மாதிரி மாத்தி அமைச்சு அறுபத்தி நாலு பாடல்களாக இயற்றியதுதான் வேல்மாறல் மகாமந்திரம். முருகப்பெருமானோட கையில் இருக்கும் வேலோட பெருமைகள், வீரம் இதையெல்லாம் போற்றி பாடுவதாக இந்த பதிகம் அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் படிச்சா வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும். ஏன் நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த சஷ்டி கவசம் எல்லாராலுமே ஈஸியா சொல்ல முடியும். ஏன்னா அதை கேட்டு கேட்டு நமக்கு மனப்பாடமா ஆயிட்டு இருக்கும். கந்த சஷ்டி மாதிரி வேல்மாறல் பதிகத்தை எளிதா சொல்லிட முடியாதுங்க. ஒரே வரிகள் மறுபடியும் மறுபடியும் வர்றதுனால பலருக்கும் இதை படிக்கிறதுல குழப்பம் வரும். அதோட வேல்மாறலோட அறுபத்தி நாலு பாடல்களையும் தினமும் படிப்பதற்கு நேரமும் இருக்காது. அதே சமயம் முருகரோட அருளையும் நம்ம பெறணும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் வேணும். இப்படி வேல்மாறலை முழுவதுமா சொல்ல முடியாது, ஆனா பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேல்மாறலிலிருந்து இந்த மூணு வரிகளை மட்டும் தினமுமே சொல்லலாங்க. அந்த வரிகள்: திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேல்மாறல் பாராயணத்தின் போது இந்த மூணு வரிகளை நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க. இந்த மூணு வரிகளையும் தினமும் பதினாறு முறை அப்படின்ற விதத்துல தொடர்ந்து ஆறு நாட்கள் சொல்லணுங்க. காலை அல்லது மாலை நேரத்துல முருகரோட படத்துக்கு முன்னாடியோ இல்ல வேலுக்கு முன்னாடியோ ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமான மனசார நினைச்சு உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த மூணு வரிகளையும் பொறுமையா அதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் பொருள் உணர்ந்து சொல்லணுங்க. அவசர அவசரமா இது நம்ம சொல்லியே ஆகணும் ஒரு கடமைக்காக சொல்லாம நிறுத்தி நிதானமா இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மந்திரம் தான். மற்ற பாடல்களை படிக்கிறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த மூணு வரியை படிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்காதுங்க. நிறைய இடத்துல நம்ம கேட்டிருப்போம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்றத ஆறு நாட்களுக்கு தொடர்ந்து நம்ம சொல்லணுங்க. காலையில மாலை ரெண்டு வேளையுமே சொல்லலாம். அப்படி முடியாதவங்க காலையோ மாலையோ உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லலாங்க. உண்மையிலே சொல்றேங்க, முருகனோட அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்குங்க. இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. முருகப்பெருமான் நல்லபடியா நம்மளை வாழ வைப்பார். முழு நம்பிக்கையோடும் பக்தியோடும் இந்த வரிகளை சொல்லணுங்க. அப்படி சொல்றதுனால ஆறு நாட்களுக்குள்ள நீங்க எந்த பிரச்சனை தீரணும் அப்படின்றதுக்காக முருகனை வழிபாடு செய்றீங்களோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. தீர்வு கிடைக்கலனாலும் தீர்வதற்கான ஒரு வழியை முருகப்பெருமான் நமக்கு நிச்சயமா காட்டுவாருங்க. நம்பிக்கையுடன் சொன்னால் நிச்சயம் இந்த வரிகள் பலன் தரும். வேல்மாறல் ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி படைச்சது அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்துல நாம ஏத்துற ஒவ்வொரு தீப ஒளியிலுமே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரிய மாதம், ஐயப்பனுக்குரிய மாதம், மகாவிஷ்ணுக்குரிய மாதம். அதே போலதாங்க முருகப்பெருமானுக்கும் உரிய இந்த கார்த்திகை மாதத்துல, இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள ஒரு ஆறு நாள் செலக்ட் பண்ணணுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆறு நாட்கள் இன்னைக்கு நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆறு நாட்களும் தொடர்ந்து சொல்லணும், நடுவுல விடுபட்டு போக கூடாதுங்க. பெண்களாக இருந்தா கூட இந்த ஆறு நாட்களும் விடுபட முடியாத மாதிரி நாளை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள இந்த ஆறு நாள் செலக்ட் பண்ணிக்கோங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் சொல்லலாம். ரெண்டு வேளை சொல்ல முடியாதவங்க ஒரே வேளை சொல்லுங்க. இந்த ஆறு நாளும் காலையில சொல்றீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்க அசைவம் சாப்பிட்றதா இருந்தா கூட சாப்பிட்டுக்கலாம். இல்ல கார்த்திகை மாசம் நிறைய பேர் அசைவம் சாப்பிட மாட்டாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. டவுட் வரும், அதனால சொல்றேங்க. நாங்க இதை சாப்பிட்டுட்டு அசைவம் சாப்பிடலாமா இதை சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இப்ப காலையில சொல்ல போறீங்க அப்படின்னா நீங்க வந்து சொல்லிட்டு அசைவம் சாப்பிட்டுட்டு மறுநாள் குளிச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். இதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ஸோ இன்னைக்கு இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எந்த விஷயத்த நம்ம சொல்றதா இருந்தாலும் கடவுளோட அனுகிரகமும் இந்த பிரபஞ்சத்தோட அனுமதியும் நமக்கு கண்டிப்பா தேவை. அந்த வகையில இந்த விஷயத்தை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.